Audio Jungle.
Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். அப்புறம் நாங்கள் இன்றைக்கி வெளியே கிளம்பியிருக்கோம் ஒரு விஷயத்துக்கு. மழை வேறு ஜாஸ்தி. சரி பரவாயில்ல, வந்த வழி வந்துட்டு ஒரு விஷயம் கூட ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நல்லா வெளிச்சமாக நல்லா இருக்குது பார்த்தீங்களா கிளைமேட்டு. ஆனால் இங்கே வயநாட்டில் ஒரு இடம் இருக்குது, lakkidi அப்படின்ற இடம். அந்த இடத்துல ரொம்ப மழை காலத்தில் ரொம்ப பயங்கரமாக மேகமூட்டமாக அப்படி இருக்குங்க, ரொம்ப பயங்கரமாக இருக்கும். சரி அந்த இடத்துக்கு போகலாம், மழை பெய்யுதே இப்போ போய் பார்க்கலாம், சரி நம்மளும் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோவும் எடுக்கலான்ட்டு போயிட்டுருக்கோம். பாருங்கள், இங்கெல்லாம் ரொம்ப வெளிச்சமாக நல்லா இருக்கு. அந்த இதெல்லாம் கல்பட்டா ஏரியா அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். இது பாருங்க, அந்த லெக்கடிக்கு பக்கம் பக்கம் போகிறதுக்கு ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, அப்படியே இருடு கட்டிக்கிட்டே வரும். இங்கே பாருங்க, மேகமூட்டம் பார்த்தீங்களா? அப்படியே வண்டியெல்லாம் பாருங்க லைட்டு போட்டுட்டு அப்படியே வந்துட்டுருக்காங்க. பாருங்கள் எப்படி பாருங்க, எப்படி கிளைமேட் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது பாருங்க. பார்த்தீங்களா? இப்படி வரும். அந்த இடம் மாத்திரம் தான் அந்த மாதிரி. அந்த இடம் பாருங்கள் எப்படி மேகமூட்டம் வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்படியே எல்லா வண்டியும் லைட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே வருவாங்க. பாருங்க எப்படி வருது பார்த்தீங்களா? ரொம்ப குளிராக இருக்கும், காற்று வேற அடிக்கும், அப்படியே கையை காலெல்லாம் விறைக்கிற மாதிரி குளிராக இருக்கும். அந்த வேகமூட்டத்தில் பாருங்களேன், வண்டியெல்லாம் எவ்வளோ ஸ்பீடாக வராங்க. அப்படி அதான் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு அழகான இடமும். இங்கே வந்துட்டு இந்த எப்போவுமே இந்த சிராப்பஞ்சி மாதிரி இந்த நாலு மாதத்துக்கு மழை பாருங்கள், அந்த இடம் வந்துருச்சு பாருங்கள். நாலு மாதத்துக்கு மழை பெய்கிறப்ப இந்த இடத்துல மாத்திரம் மழை பெஞ்சிக்கிட்டே தாங்க இருக்கும். இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எப்படி மழை, அப்படியே மழை பெய்யறனால அப்படியே ஒரு கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா?
இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் அப்படியே அந்த பார்வையாளருங்களாம் நம்ம பார்க்கறதுக்காக அப்படியே ஃப்ரிட்ஜை போட்டிருக்காங்க. அந்த மாதிரி தாட்ஸெல்லாம் வச்சு போட்டிருக்காங்க பாருங்களேன். பாருங்க இப்படி வச்சுருக்காங்க. இங்கே நின்று எல்லோரும் பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ரொம்ப இதாக இருக்கு. அப்புறம் எவ்வளோ இறக்கம் தெரியுமா? ஏன் மேகமூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கீழே போகலாம். கீழே இன்னும் கொஞ்சம் கீழே போனாக்கா ரொம்ப நல்லா தெரியும். ஒரு பாறை இருக்குது, அதை கூட நம்ம பார்க்கலாம். பாருங்க பாருங்க பார்த்தீங்களா? அங்கே அங்கே அப்படியே போயிட்டாலும் பாருங்கள். இங்கேருந்து கீழே போகிறவங்க மேலே வர்றவங்க எல்லோரும் வண்டி நிறுத்தி எல்லோரும் பார்க்குவாங்க. பாருங்க இந்த பாறை, இந்த பாறை பாருங்களேன். இந்த பாறைலாம் மழை பெய்கிறப்போ அப்படியே தண்ணி ஜாஸ்தியாக வரும். இப்போ கொஞ்சம் மழை கம்மி தானே, ஸ்டார்டிங் ஆகிருக்கிறதுனால அவ்வளோ இன்னும் தண்ணி வர்றதில்ல. ஆனால் மழை ஜாஸ்தி பிடிச்சிருச்சு அப்படின்னா இந்த ரோட்லலாம் பயங்கரமாக தண்ணி பாருங்கம்மா. அந்த பாறை பார்த்தீங்களா? அந்த பாறையில் இப்போ கொஞ்சமாக தண்ணி வந்துட்டுருக்குது. ரொம்ப மழை வந்துச்சுன்னா ஜாஸ்தி தண்ணி வந்துடும். இந்த ரோட்லலாம் தண்ணி அப்படியே தேங்கி நிற்கும். வண்டியெல்லாம் போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், அப்படி இருக்கும். பாருங்க அப்படியே இது பண்ணால் அங்கே பாருங்க, இது ரொம்ப இறக்கமாக இருக்கிற இடம்னு சொன்ன பார்த்தீங்களா? பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. பெரிய இறக்கமாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து நேராக நம்ம கோழிக்கோடு போனோன்னா இந்த ரோட்டில் அப்படியே போய் கீழே வளைஞ்சு அப்படியே வளைவுகள்லாம் வரும். ஏழு வளைவு இருக்குது. அதை பாருங்களேன். இங்கேருந்து பாருங்கள், கீழே பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள். கீழே ரோடு தெரியும். மழை வந்து பற்றியா நல்லா கவனித்து பாருங்கள். ஆமாம், ரோடு வருது. அந்த ரோட்டில் அப்படியே போனால் இங்கேருந்து நம்ம போய் பார்த்தோம்னா ரொம்ப அழகாக தெரியும். நைட்லலாம் இப்போ ஒரு ஏழு ஏழரை மணிக்கு பார்த்தோம்னா வண்டிங்கெல்லாம் லைட்டு போட்டுட்டு போகிறது அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் மழை மோடமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. அப்படி இருக்கா.
அது எவ்வளோ இறக்கமாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க. ஆனால் நல்லா இதை நாம் சரி பார்த்துட்டா இப்போ திரும்பி வரோம். திரும்பி வந்துக்கிட்டு இருக்கோம். வர்றப்ப இங்கே ஒரு வயநாட்டை ஒரு முக்கியமான இடம் அப்படியே சங்கலா மரம்னு ஒன்று சொல்கிறாங்க பாருங்க. அந்த சங்கலா மரம் உங்களுக்கு காட்டுறோம். அந்த சங்கலா மரம் எப்படி வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கரிகண்டன்ற ஒரு ஆளை ஆதிவாசி பாருங்க, அது அங்கே காசெல்லாம் போடுவாங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டு அதான் இந்த சிலை வச்சுருக்காங்க. அதான் அந்த கரிகண்டன் அப்படின்றவங்க. அந்த காலத்தில் வந்துட்டு அமெரிக்காக்காரங்க கோழிக்கோடுலேருந்து வயநாட்டுக்கு பாதை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு தெரியாதனால இவருக்கு தெரியும் அப்படின்றதுனால கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல வந்தோடனே ஷூட் பண்ணிட்டாங்க ஆறு. அந்த ஆத்மாவை அங்கேயே அப்படியே ரொம்ப கலாட்டா பண்ணிகிட்ருக்க, வண்டி போகிற வர்றதெல்லாம் ஆக்சிடெண்ட் ஆயிடுது அப்படின்லாம் சொல்லிவிட்டு அந்த ஆத்மாவை கட்டி போட்டது இந்த சங்கலையில் அப்படின்றாங்க. பக்கத்தில் பார்த்தீங்களா சிவன் கோவில் பாருங்கள் எப்படி கட்டி போட்டு வச்சுருக்காங்க. பக்கத்தில் அந்த சிவன் கோவில் இருக்குது இருக்குது. ஆனால் கீ இங்கேருந்து கீழே போகிறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் வண்டி பாதுகாப்பாக போய் பாதுகாப்பாக வரணும் அப்படின்றனால தான் அந்த காசு போடுறாங்க. அப்படி வச்சுருக்காங்க பாருங்களேன். இதுவும் ஒரு அதிசயமானதாங்க இந்த வயநாட்டில். பாருங்கள் சிவன் கோவில் எல்லாம் கேட்டலாம். அப்புறம் நம்ம அப்படி நம்மளாம் போக முடியாது. சரிங்க, நம்ம இப்படியே வந்துட்டுருக்கோம். இங்கே வந்து ஒரு பார்க் இருக்குது. அந்த பாருங்கள், கொஞ்சம் தூரம் வந்தோடனே ஒரு பார்க் இருக்கும். அந்த பார்க்குக்கு பக்கத்தில் ஒரு வண்டி நிறுத்தி வச்சுருக்காங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த அந்த வண்டி வந்து இந்த வண்டி வந்து நிசான் ஜோங்கா பாருங்க. இது வந்து முன்னாள் முன்னாள் இந்தியாவில் வந்துட்டு இராணுவத்தால் பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்ப கடினமான கரடு முரடான இடத்துலலாம் இது போகும் இந்த வண்டி. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் தயாரிக்கப்பட்ட வண்டின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பாருங்களேன் எவ்வளோ இதாக இருக்குது. இதை வந்து நம்ம எம்எஸ் தோனி வந்துட்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தோனி வாங்கியிருக்காங்க அப்படின்னு தோனி வாங்கினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட விலை வந்து ரெண்டு கோடியெல்லாம் வரும்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து பார்வையாளருக்கு பார்க்குக்கு பக்கத்தில் நம்ம பார்க்கறதுக்காக பார்வையாளருக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க.
அப்புறம் சரி இப்படியே வந்துட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இவ்வளோ வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிருக்குதாட்டிருக்குது பாருங்கள், எப்படி இதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே இருக்குதா இருக்குது. சரி, நான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்க, அதை பற்றியெல்லாம் கமெண்ட் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய எனக்கு கை கொடுத்து உதவி பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கை சப்ஸ்கிரைப் பண்ணி கை கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் முன்னேறணும். அதுக்கு நீங்கள் இல்லாமல் நாம்.
Audio Jungle.